நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று காலை பிரபல யூடியூபர் சவுக்கு மீடியா சிஇஓ திரு சவுக்கு சங்கர் அவர்களையும் மற்றும் அவர்களது குழுவினரையும் சென்னை பெருநகர காவல்துறையினர் கைது செய்துள்ளார்கள். ஏன் இந்த கைது? ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரிக்கும் விதமாக நாட்டில் நடக்கும் அநியாயங்களை வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டும் யூடியூபர்களையும் சோசியல் மீடியாவில் மீம்ஸ் போடும் மீம்ஸ் கிரியேட்டர்களையும் தேடி பிடித்து கைது செய்யும் காவல்துறை பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் செய்பவர்களையும் போதைப் பொருட்கள் விற்பனை செய்பவர்கள் மீதும் அதிரடி நடவடிக்கை எடுக்குமா? யாரை திருப்திப்படுத்த இந்த கைது? நீதி கிடைக்குமா சவுக்கு சங்கர் அவர்களுக்கு? பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்படியான ஒரு சுச்சுவேஷன்ல நான் உங்களை மீட் பண்ணுவேன்னு உண்மையாலே நினைக்கல. பட் த்ரில்லிங்கா இருக்கு, நெக்ஸ்ட் மினிட் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சார் அரெஸ்ட் பண்ண வந்திருக்காங்க போலீஸ். அதே எஃப்ஐஆர்ல பாத்தீங்கன்னா என் பேர் இருக்கு, பிளஸ் ஃபோர் அதர்ஸ் அப்படின்னு ஆட் பண்ணி இருக்காங்க. மொத்தம் இருபது எஃப்ஐஆர் பெண்டிங்ல இருக்கு அப்படின்றதுனால கிட்டத்தட்ட மூணு நாலு மாசம் வெளியே வர முடியாது. அதனாலதான் வந்து இன்னைக்கு சனிக்கிழமை ஹைகோர்ட் லீவா இருக்க நாள்ல பார்த்து கைது பண்ண வந்திருக்காங்க. ஜனநாயகத்துக்காக தான் நின்றுருக்கோம், படிச்சதே ஜேர்னலிசம் தான் அப்படிங்கிற அடிப்படையில வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக நிக்கணும் அப்படின்னு ஒரு டைம்ல முடிவெடுத்தேன். அதுக்கான பின் விளைவுகள் தான் இது. அதை எதிர்கொள்ள தயாரா தான் நான் இருக்கேன்.
சென்னை மாநகர காவல்துறை என்னை கைது செய்ய வந்திருக்கு. நான் இன்னும் கதவை திறக்கல, வழக்கறிஞர்கள் வரட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். உடனே திறங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சம்மன் ஒன்று வந்துச்சு ஆதம்பாக்கம் ஸ்டேஷன்லேருந்து, நீங்கள் இந்த வழக்குக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன வழக்கு அப்படின்ட்டு எடுத்து பார்த்தா, ரெட் அண்ட் ஃபாலோ அப்படின்ட்டு ஒரு படத்தோட தயாரிப்பாளர் புருஷோத்தமன் என்பவர் இருபத்தேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று என்னை முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று என்னை அலுவலகத்துக்கு வந்து பார்த்து, எனக்கு வந்து நீங்கள் என்னை என்னை பற்றி தப்பாக பேசிட்டீங்க அந்த வீடியோவில், அந்த வீடியோவை நீக்குங்க அப்படின்ட்டு சொன்னதாகவும், நான் மாலதி அலுவலகத்தில் இருந்தவங்க எல்லோரும் சேர்ந்து அவனை அடித்து, டே இன்னும் பத்து லட்ச ரூபா கொடுத்தா தான் வீடியோவை நீக்குவேன் அப்படின்னு சொன்னதாகவும், அவன் கையில் வச்சிருந்த ஒரு ரெண்டு லட்ச ரூபாயை பிடுங்கிக்கிட்டதாகவும் ஒரு எஃப்ஐஆர் அப்படின்னு அலிகேஷன் அப்படின்றது தெரிய வந்துச்சு. உடனே நான் அந்த சம்மனுக்கு பதில் சொல்லும் விதமாக, இது முழுக்க முழுக்க பொய் வழக்கு, இப்படி ஒரு சம்பவமே நடக்கலை, நீங்கள் சொல்கிற அந்த புருஷோத்தமன்ற ஆளோ யாரோ வரவே இல்லை, இதை என்னோடய விளக்கமாக ஏற்றுக்குங்கன்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் பதில் கடிதம் நான் அனுப்பிச்சிட்டேன். நவம்பர் ஒன்று அன்னைக்கு நான் அந்த ரிப்ளை அனுப்பிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இது வரைக்கும் எந்த விதமான ஆக்ஷனும் போலீஸ் சைட்லேருந்து இல்லை. நேற்று நைட்டு சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் திரு அருண் அவர்கள் பினாமி நிறுவனத்தின் மூலம் ஏகப்பட்ட முதலீடுகளை செய்திருக்கிறார் என்ற விவரங்களை வெளியிட்டதும் விடியற்காத்தால இதே வழக்கில் கைது செய்யறதுக்கு வந்திருக்கிறாங்க. வழக்கறிஞர்கள் வந்த பிறகு தான் கதவை திறக்க முடியும், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கான அப்டேட்.
இந்திய காவல்துறை வரலாற்றில் இல்ல இல்ல உலக காவல்துறை வரலாற்றிலேயே தீயணைப்பு வாகனத்தை எடுத்துட்டு குற்றம் சாட்டப்பட்டவரை கைது பண்ண போன ஒரே காவல்துறை நம்ம ஸ்டாலின் மாடல் காவல்துறை தான். தேர்தல் நெருங்க நெருங்க தோல்வி பயத்துல இன்னும் என்னென்ன கோமாளித்தனத்தையெல்லாம் இந்த ஸ்டாலின் கவர்மெண்ட் செய்ய போதோ தெரியல. ஏன் சார் தீவிரவாதியா கைது பண்ண போனீங்க? அப்ப கூட பாம் ஸ்குவாட் தானே கூட்டிட்டு போகணும், எதுக்கு ஃபயர் சர்வீஸ கூட்டிட்டு போறீங்க? கைது பண்ண போனது சாதாரண பத்திரிகையாளரை, ஆம்புலன்ஸ் ஃபயர் சர்வீஸ் கான்வாய் மட்டும்தான் வரல, மத்தபடி முதல்வருக்கு பண்ற மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கீங்க. எதுக்கு இப்படி குரலி வெத்த காட்டுது ஸ்டாலின் கவர்மெண்ட்? வேற ஒண்ணும் இல்ல, சவுக்கு சங்கர் தன்னோட யூடியூப் சேனல் மூலமா தொடர்ந்து இந்த ஸ்டாலின் கவர்மெண்டோட தில்லு முள்ளுகளை சொல்றதாலையும் அவரை மாதிரியே திமுக அரசாங்கத்தை விமர்சிக்கக்கூடிய நபர்களை மிரட்டுறதுக்காகவும் தான் காலாங்காத்தால இப்படி ஒரு குரலி வித்தையை காட்டிருக்காரு ஸ்டாலின் சாரு. சரி, அரசுக்கு எதிராக பேசுறவங்கள இப்படிலாம் மிரட்டுறீங்களே, அமைச்சர் நேருவோட ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஊழல் வெளியே வந்து ஊரே சிரிச்சிட்டு இருக்கு. அமலாக்கத்துறை அவர் மேல வழக்கு போட சொல்லி டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருக்கு. வழக்கு போடலனா காவல்துறைக்கும் இதுல பங்கு இருக்குன்னு முடிவு பண்ணிடுவோன்னு சொல்லுது. இதுக்கு என்ன அர்த்தம்? காவல்துறையின் தலைமையான முதல்வர் மேல சந்தேகப்படுதாங்க. அமலாக்கத்துறை சொன்ன மாதிரி அமைச்சர் நேருவோட ஊழலை பத்தி ஒரு வழக்கு போட்டிருக்கலாமே. அங்கெல்லாம் வேகத்தை காட்ட மறுக்கிறீங்க, காது கேட்காத மாதிரி நடிக்கிறீங்க. ஆனா யாராவது ஸ்டாலின் கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்ணா இப்படி ஃபயர் சர்வீஸ் ஆம்புலன்ஸ்னு அலப்பறை பண்ணி மிரட்டுறீங்க. மிரட்டுறது தான் மிரட்டுறீங்க, கொஞ்சம் பயப்படுற மாதிரி மிரட்டுங்க ஸ்டாலின் சார். ஊரே கை கட்டி சிரிக்கிற மாதிரி செய்யக்கூடாதுல்ல ஸ்டாலின் சார். தேர்தல் நெருங்க நெருங்க இந்த ஆட்சியோட அவலத்தை எல்லாரும் பேசதான் செய்வாங்க. மிரட்டி பணி வைக்க முடியாது. மிரட்டுறதா நினைச்சு பொதுமக்களுக்கு இடைஞ்சலை உண்டு பண்ணி மேல மேல கெட்ட பேரை சம்பாதிச்சுக்காதீங்க. அறிவாலயம் வேணும்னா உங்க குடும்ப சொத்தா இருக்கலாம், ஆனா இந்தியா ஜனநாயக நாடு. இங்க கருத்துக்களை சொல்ல, அரச விமர்சிக்க எல்லாருக்குமே உரிமை உண்டு. பொய் வழக்கு போடுறது, பத்திரிகையாளர்களை மிரட்டுறதுன்னு சர்வாதிகாரம் பண்ண எந்த அரசும் இங்க நிலைச்சதா சரித்திரமே இல்ல. காவல்துறைய ஏவல் துறையா பயன்படுத்தாம மக்களை பாதுகாக்க பயன்படுத்துங்க ஸ்டாலின் சார். இன்னும் நாலு அமாவாசை தான், அது வரைக்கும் இந்த கூத்தையெல்லாம் பார்த்து ரசிங்க மக்களே. வர தேர்தல்ல இந்த கோமாளி கூட்டத்தை ஓட ஓட விரட்டுங்க.